Surya, Vijay, Ajith என தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து வந்தவர்தான் நடிகை anushka shetty. தென்னிந்திய சினிமாவில் டாப் கதாநாயகியாக வலம் வந்த இவர் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வைத்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியாக பாகுபலி இரண்டாம் பாகத்தில் நடித்திருந்தார் anushka. அதன்பின் இவர் நடித்த படங்கள் ஏதும் பெரிதாக ஹிட்டாகவில்லை என்று சொல்லலாம். மேலும் தமிழ் சினிமாவில் நடித்து 5 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. தற்பொழுது நடிகர் விக்ரம் பிரபுவுடன் இணைந்து ghaati என்னும் திரைப்படத்தில் நடித்துள்ளார். இப்படத்தின் ரிலீஸ் சில காரணங்களால் தள்ளி போய்க் கொண்டே இருக்கிறது. இப்படத்தை திரையில் காண ரசிகர்கள் ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறார்கள். anushkaவை பற்றி எப்பொழுது செய்தி வெளிவந்தாலும் அவருடைய திருமணம் பற்றிய பேச்சும் எழுந்துவிடும். பாகுபலி படத்தின் சமீபத்தில் நடிகர் prabhas மற்றும் anushka காதலித்து வந்ததாக கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் இருவரும் நண்பர்கள் மட்டும்தான் என கூறி அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டனர். 43 வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் anushka பேட்டி ஒன்றில் தனது முதல் காதல் குறித்து வெளிப்படையாக கூறியுள்ளார். அதில் நான் 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது என் வகுப்பிலிருந்து ஒரு பையன் என்னிடம் வந்து நான் உன்னை காதலிக்கிறேன் என கூறினான். அவன் என்னை உயிருக்கு உயிராக நேசிப்பதாக சொன்னான். அந்த நேரத்தில் நான் உன்னை காதலிக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம் என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் சரி என அந்த காதலை ஏற்றுக்கொண்டேன். காதல் என்னவென்றே புரியாத வயதில் நடந்த அது என் வாழ்க்கையில் ஒரு இனிமையான நினைவாகவே இன்றும் உள்ளது என anushka கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.